சிவபெருமானை முழுமுதல் தெய்வமாகப் போற்றுவது சைவ சமயம். சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள தலங்களில் பக்திப் பாடல்களைப் பாடியவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் மூவர்: திருஞானசம்பந்தர், thirunavukarasar, சுந்தரர். இவர்களுக்கொப்ப மதிக்கத்தக்கவர் manikkavasagar. இவர்கள் நால்வரும் சமயக்குரவர்கள் ஆவர். சீர்காழியில் அந்தணர் குலத்தில் பிறந்து மூன்று வயதில் உமையம்மையால் ஞானப்பால் ஊட்டப்பெற்று சிவஞானம் பெற்று பக்திப் பாடல்களைப் பாடினார். சமண சமய மதுரை அரசன் கூன் பாண்டியனுடன் வாதிட்டு சைவத்திற்கு அவரை மாற்றினார். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளில் இவர் பாடியது ஆயிரத்து அறுநூறு பதிகங்கள். ஆனால் முந்நூற்று எண்பத்து நான்கு பதிகங்கள் அதாவது நாலாயிரத்து நூற்று எண்பத்தொரு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இவர் பாடிய பதிகங்களுள் வேதத்தின் ஓசை சிறப்புடையன என்று கூறுவர். தருமசேனர் பட்டம் பெற்ற இவர் திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் பிறந்தவர். சைவ சமயத்தில் பிறந்த இவர் சமண சமயத்தைத் தழுவி சமண சமயத்தில் அறிஞரானார். சிவபெருமானின் அருள் நோக்கால் சூலை நோய் ஏற்பட்டு மிகவும் வருந்தி தம் தமக்கை திலகவதியாருடன் சிவபெருமானை வழிபட்டார். நோய் நீங்கி சிவனடியாரானார். பன்னிரு திருமுறைகளில் நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திருமுறைகளில் நாலாயிரத்து தொள்ளாயிரம் பதிகங்கள் பாடினார். ஆனால் முந்நூற்று பன்னிரண்டு பதிகங்கள் அதாவது மூவாயிரத்து அறுபத்தாறு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. பல்லவ மன்னன் இவருக்கு துன்பம் இழைத்த போது மன உறுதியுடன் விடுதலை உணர்வுடன் எழுச்சிமிக்க பாடல்களைப் பாடிய புரட்சிக் கவிஞர் ஆவார். பக்திப் பாடல்கள் மட்டுமல்லாது சாதி குல வேறுபாடுகளைத் துறந்த சமுதாயக் கவிஞரும் ஆவார். இவரது பாடல்களில் தாண்டகம் பாவகை குறிப்பிடத்தக்கதால் இவரை தாண்டக வேந்தர் என்றும் பாராட்டுவர். திருஞானசம்பந்தர் காலத்தவரான திருநாவுக்கரசருக்கு அப்பர், வாகீசர் என்ற சிறப்புப் பெயர்களும் உண்டு. சைவத்தை வளர்ப்பதற்கு சிவபக்தியோடு அடியார் பக்தியையும் இணைத்து புது வழி காட்டிய இவரை தலைவராகக் கொண்டு பாடப்பெற்றதே பெரிய புராணம். சுந்தரர் தம்பிரான் தோழர் என்ற சிறப்புப் பெயருக்குரியவர். காரணம், தொண்டை நாட்டில் திருமுனைப்பாடி நாட்டில் பிறந்து திருமணத்தின் போது இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு இறைவனின் தோழரானார். பன்னிரு திருமுறைகளில் ஏழாவது திருமுறையில் மூவாயிரத்து எண்ணூறு பதிகங்கள் பாடினார். ஆனால் நூறு பதிகங்கள் அதாவது ஆயிரத்து நூற்று இருபத்தாறு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்து அடியும் பெற்றது இவருக்காகவே. பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறை நூலான திருவாசகமும் திருக்கோவையாரும் இவர் பாடியதே. திருவாசகத்தில் ஐம்பத்தொரு பிரிவுகளும் அறுநூற்று முப்பத்தாறு பாடல்களும் உள்ளன. திருக்கோவையில் நானூறு பாடல்கள் உள்ளன. manikkavasagar பாடப் பாட தில்லை நடராசரே ஏட்டில் எழுதினார் என்பர். இவரை அழுது அடியடைந்த அன்பர் என்றும் பாராட்டுவர். இவர் எழுதிய திருவாசகத்தை எலும்பை உருக்கும் பாட்டு என்று புகழ்ந்த போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்.
பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளை எழுதியவர் திருஞானசம்பந்தர். நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது திருமுறைகளை எழுதியவர் திருநாவுக்கரசர். ஏழாவது திருமுறையை எழுதியவர் சுந்தரர். எட்டாவது திருமுறையை எழுதியவர் Manikkavasagar. ஒன்பதாவது திருமுறையை பாடியவர்கள் ஒன்பது அருளாளர்கள். பத்தாவது திருமுறையான திருமந்திரத்தை பாடியவர் திருமூலர். பதினோராம் திருமுறையை பன்னிருவர் பாடியுள்ளனர். சேக்கிழார் பாடிய பெரிய புராணமே பன்னிரண்டாம் திருமுறையாகும். திருஞானசம்பந்தர் பாட்டில் அன்புத் தமிழும், திருநாவுக்கரசர் பாட்டில் அனுபவத் தமிழும், சுந்தரர் பாட்டில் தோழமைத் தமிழும் சிறப்பாக உள்ளதால் இம்மூவரும் பாடிய பாடல்கள் மூவர் தமிழ் என்று அழைக்கப்படுகிறது.